பெரியாருடைய காலத்திலே இந்த அவமானம் ஏற்பட்டது. தந்தை பெரியார் இதை கண்டித்து குடியரசு பத்திரிகையிலே எழுதுகின்றார். குடியரசு பத்திரிகையிலே தந்தை பெரியார் அவர்கள் எழுதும் போது சொல்கின்றார், சமபந்தி போஜனம் என்று அழைத்து தாழ்த்தப்பட்ட சகோதரர்களை சாணிப்பால் கரைத்து தலையை மொட்டையடித்திருக்கிறார்களே, அவர்களிலே ஒரே ஒருவர், நன்றாக கவனியுங்கள், அவர்களிலே ஒரே ஒருவர் முஸ்லீம் இருந்திருந்தால் இன்றைக்கு நீடாமங்கலம் இருந்திருக்குமா? தஞ்சை மாவட்டம் என்ன ஆகியிருக்கும்? சட்ட சபை என்ன ஆகியிருக்கும்? அவர்களிலே ஒரே ஒரு முஸ்லீம் இருந்திருந்தால், ஆதாரப்பூர்வமான செய்தி, நாங்கள் சொல்கின்ற அத்தனை செய்திகளும் இங்கே நாங்கள் கையிலே வைத்திருக்கக்கூடிய பெரியவர் சிந்தனையாளர் மாமன்றம் என்று சொல்லப்படுகின்ற அந்த டாக்டர் ஆனைமுத்து ஐயா ஆனைமுத்து அவர்களுடைய தந்தை பெரியாருடைய என்கின்ற நூலிலே இருந்து ஆதாரப்பூர்வமாக எடுத்துச் சொல்கின்றோம். பெரியார் சொல்றாரு, தாழ்த்தப்பட்டவனை கூட்டிட்டு போய் மொட்டை அடிக்கிறியடா, அதுல ஒரு முஸ்லீம் இருந்திருந்தா உன்னால மொட்டை போட்டிருக்க முடியுமா? நீடாமங்கலம் என்ன ஆயிருக்கும் தெரியுமா? தஞ்சாவூர் ஜில்லா என்ன ஆயிருக்கும் தெரியுமா? இந்த தமிழ்நாடு என்ன ஆயிருக்கும் தெரியுமா? இந்த சர்க்கார் என்ன ஆயிருக்கும் தெரியுமா? சட்ட சபை என்ன ஆயிருக்கும் தெரியுமா? ஏனென்று சொன்னால் இஸ்லாமியர்களிடத்திலே ஒற்றுமை இருக்கிறது, வீரம் இருக்கிறது தந்தை பெரியார் அவர்கள் சொல்கின்றார். அப்ப எதற்காக தந்தை பெரியார் இன இழிவு நீங்க இஸ்லாமே நன்மருந்து என்று எதற்காக தந்தை பெரியார் மக்களை எல்லாம் இஸ்லாத்தை நோக்கி போகச் சொன்னார் என்பதை நாம் முதலிலே விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப என்ன செய்யல? அந்த சமபந்தி போஜனங்களால் சாதி ஒழியவில்லை. சமபந்தி போஜனங்களால் சாதி ஒழியவில்லை. அடுத்ததாக திட்டம் போட்டாங்க. என்ன திட்டம் போட்டாங்க? தந்தை பெரியார் வழிவந்த இந்த திராவிட அரசுகள் திட்டம் போட்டன, கலப்பு திருமணங்கள் செய்து வைத்தால் ஜாதி ஒளிஞ்சு போயிரும். எப்படி ஒரு ஐயரையும் ஒரு செட்டியாரையும் கலப்பு திருமணம் பண்ண விடுறது, ஒரு பிற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவரையும் ஒரு முற்படுத்தப்பட்ட சாதியை சேர்ந்தவங்களும் கலப்பு திருமணம் செஞ்சாங்கன்னா சாதி ஒளிஞ்சு போயிரும் என்று நினைத்து கலப்பு திருமண சட்டத்தை தந்தை பெரியார் அவர்களுக்கு சமர்ப்பணம். யாரு? அறிஞர் அண்ணா என்னண்டாரு, இந்த கலப்பு திருமண சட்டங்களுக்கு அரசாங்கம் அங்கீகாரம் கொடுத்து இந்த கலப்பு திருமணத்தை அங்கீகரித்து சட்டம் கொண்டு வந்த போது அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னது என்ன தெரியுமா? இது தந்தை பெரியாருக்கு சமர்ப்பணம். கலப்பு திருமணங்களாலே சாதி ஒளிந்ததா? கலப்பு திருமணங்களாலே சாதி ஒழியவில்லை என்று தந்தை பெரியார் இறந்து, அறிஞர் அண்ணா இறந்து, அவருக்கு பின்வந்தவர்களால் நடக்கின்ற இன்றைய 2013 ஆட்சி வரைக்கும் கலப்பு திருமணங்களால் சாதி ஒழியவில்லை, மாறாக சாதி இங்கே வளர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த சாதிக்கு கலப்பு திருமணத்தின் பெயரால் இறந்தவன் பெயர்தான் இளவரசன்.
இளவரசன் ஒருத்தர் இறந்தாரா இல்லையா? இப்ப ஒரு வன்னிய பெண்ணை மணந்ததற்காக, ஒரு ஆதிக்க சாதி பெண்ணை மணந்ததற்காக தாழ்த்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த அந்த இளவரசன் கொல்லப்பட்டாரே, எதற்காக? தமிழகத்தை ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மாத காலங்கள் அனைத்து செய்திகளிலும் தலைப்பு செய்தியாக வந்ததே, அந்த செய்தி எதற்காக? கலப்பு திருமணத்தால் சாதி ஒளியும் என்றீர்களே, அந்த சாதி எங்கே ஒளிந்தது? கலப்பு திருமணத்தால் நாயக்கன் கொட்டாய் எரிந்தது, 200 குடிசைகள் எரிக்கப்பட்டது. இதுதான் எனது கலப்பு திருமணத்தால் தமிழகம் கண்ட நிலை. அதற்கு பிறகு பார்த்தா தமிழகம் பூராவும் கலப்பு திருமணம் பண்ணவன் பூரா எஸ்பி ஆபீஸ்லயும் எந்த ஆபீஸ்லயும் டிஜிபி ஆபீஸ்லயும் போய் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க, எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க என்று சொல்லி நிற்கின்ற ஒரு கேவலமான நிலையைத்தான் இந்த கலப்பு திருமணங்கள் உருவாக்கி இருக்கிறது. கலப்பு திருமணங்களால் சாதி ஒளிந்ததா? ஒளியவே இல்லை. நம்ம கண் முன்னாடி பார்க்கிற எப்படி சாதி ஒளியும்? ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்றீங்க, ரெண்டு சாதியும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிட்டு நாங்க வேற ஜாதியே இல்ல அப்படின்னு சொன்னா ஜாதி ஒளிஞ்சிருமா? புள்ள பிறந்த உடனே அந்த புள்ள என்ன ஜாதின்னு கேட்பான். எங்க கேட்பான்? எங்க ஜாதிய நீங்க வந்து ஒழிக்க போறீங்களோ அந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கறதுக்கு முதல்ல கேட்பான் என்ன ஜாதி. அப்ப கலப்பு திருமணங்களாலே அப்பதான் பிரச்சனை வரும். இவர் ஏன் ஜாதியத்தான் போடணும் அப்படின்னு இவர் சொல்லுவாரு, அவர் சொல்லுவாரு எங்க ஜாதி தான் உயர்ந்த ஜாதி, அதைத்தான் போடணும் என் பிள்ளைக்கு. அம்மா ஜாதியை போடுறதா அப்பா ஜாதியை போடுறதா? அப்ப கலப்பு திருமணங்களால் சாதி ஒளிந்ததா? சாதி ஒளியவில்லை என்பதற்கு இன்றைக்கும் சாட்சியாக தர்மபுரி சம்பவம் நம்முடைய கண் முன்னே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக என்ன சொன்னாங்க? பயங்கர இந்த PCR சட்டம் எல்லாம் போட்டாங்க. தாழ்த்தப்பட்ட மக்களை பார்த்து யாராவது சாதியை சொல்லி திட்டுனா, அந்த சாதியை சொல்லி பேசுனா, தீண்டாமை கொடுமை செஞ்சா அந்த PCR என்கின்ற அந்த ஆக்டின் படி அவங்கள புடிச்சு உள்ள வச்சிடலாம் என்று சொல்லி தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. தீண்டாமை ஒழிப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் இந்த தீண்டாமை ஒழிப்பு சட்டம் ஏட்டுல தான் இருக்குதே தவிர நடைமுறையில இருக்கா? ஏட்டிலே இருக்கின்ற சட்டம் கூட தவறாக பயன்படுத்தப்படுகின்றது என்று இன்றைக்கு சிலர் சொல்கின்றார்கள். எப்படி? யாரைனாச்சும் பிடிக்கலன்னா அவர் மேல என்ன ஆக்ட் கொடுக்கிறது? PCR ஆக்ட்ல ஒரு கேச போடு, என்னது அந்த தீண்டாமை கொடுமை சட்டத்துல ஒரு வழக்க போடு என்று சொல்லி அப்ப என்ன செய்யறாங்க? இந்த வழக்கை இதற்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு நிலை இருக்கிறது. தீண்டாமை ஒளிந்ததா?
தீண்டாமை ஒழியவில்லை. அதற்கு அடுத்து என்னண்டாங்க, தீண்டாமையை ஒழிப்பதற்கு தமிழகத்திலே இட ஒதுக்கீடு கொண்டு வந்தால் கீழே இருக்கின்ற மக்கள், இந்த கீழ்த்தட்டிலே அடைக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு பிற்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்ட மக்களாக இருக்கின்ற அவர்கள் எல்லாம் படித்து கல்வியிலே உயர்ந்து நின்றால் அவர்களிடத்திலே சாதி ஒளிந்துவிடும். ஆகையினாலே இடஒதுக்கீடு வேண்டும். எதிலே இடஒதுக்கீடு வேண்டும்? கல்வியிலே, வேலை வாய்ப்பிலே, அரசு அதிகாரங்களிலே இடஒதுக்கீடு வழங்கினோம் என்றால் இந்த சாதிகளை எல்லாம் என்னன்றலாம், அப்படி தூக்கி கொண்டு வந்துடலாம் என்று சொல்லி இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது. சாதி ஒளிஞ்சதா? சாதி ஒளியல. ஏன் ஒளியல? இடஒதுக்கீட்டுக்காகவே இல்லாத சாதியை எல்லாம் சேர்த்து உருவாக்கி, ஏன் ஜாதியில இத்தனை பேர் இருக்கிறான் அதனால எனக்கு இடஒதுக்கீடு வேணும், ஏன் ஜாதியில இத்தனை பேர் இருக்கிறான் அதனால எனக்கு இடஒதுக்கீடுன்னு சொல்லிட்டு இல்லாத ஜாதிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டு இடஒதுக்கீட்டின் பெயரால் எங்களுக்கு இத்தனை சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கேட்பதற்காகவே சாதி சங்கங்கள் புதிது புதிதாக முளைத்தன. ஜாதி சங்கங்கள் புதிது புதிதாக உருவாக்கப்பட்டன. உருவாக்கப்பட்ட சங்கங்கள் எல்லாம் எங்களுக்கும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. எம்ஜிஆர் காலத்தில், எம்ஜிஆர் இறந்த டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்தில் இந்த சாதி சங்கங்களை எல்லாம் கூப்பிட்டு ஒரு லிஸ்ட் கொடுங்கப்பா அப்படின்றார். எவ்வளவு மோசமான நிலையில இந்த இடஒதுக்கீட்டு கொள்கை ஜாதிகளை உருவாக்கியது என்பதற்கு ஒரு சின்ன விஷயம். இந்த ஜாதி சங்கங்களை எல்லாம் கூப்பிட்டு நீங்க எல்லா பேரும் இடஒதுக்கீடு கேட்கறீங்க, நீங்க எல்லாரும் உங்க ஜாதியில எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு ஒரு கணக்கு கொடுங்க என்று சொல்லி கணக்கு கொடுத்தா அது எங்க போய் தெரியுமா நிக்குது? தமிழகத்தினுடைய மக்கள் தொகையை தாண்டி இந்திய மக்கள் தொகை அளவுக்கு கணக்கு கொடுக்கலாம். என்ன, ஏன் ஜாதியில 2.5 கோடி பேரு, ஏன் ஜாதியில 1.5 கோடி பேரு, ஏன் ஜாதியில 3 கோடி பேரு என்று சொல்லி அப்போதைக்கு இருந்த தமிழக மக்கள் தொகையை விட 6 மடங்கு கூடுதலா கணக்கு கொண்டு வந்து கொடுக்குறான். அப்ப இடஒதுக்கீடு சாதியை ஒழிக்குமா? ஒழிக்கல. அடுத்ததாக என்னண்டாங்க, ஆலய நுழைவு போராட்டங்கள், ஆலய நுழைவு போராட்டங்கள் அப்படின்னு எடுத்தாங்க. இந்த ஆலய நுழைவு போராட்டங்கள் சாதியை கொடுத்துச்சா? சாதியை ஒழிச்சுச்சா? இன்றைக்கு வரைக்கும் தமிழகத்திலே இந்த ஆலயங்களுக்குள்ள ஆலய நுழைவு என்று போராடி கொண்டிருக்கிறார்களே நம்முடைய தோழர்களே தவிர எந்த ஆலயத்துக்குள்ளேயும் நுழைய முடிந்ததா என்றால் நுழைய முடியவில்லை என்பதுதான் இன்றைக்கு வரைக்கும் நாம் கண்கூடாக காண்கின்ற உண்மை. ஆலயத்தை விடுங்க, ஆலயம் என்ன ஆலயம்? பொதுக்குளத்திலே தண்ணீர் எடுக்க முடியவில்லை. 2013 நாங்கள் விஞ்ஞானத்திலே வளர்ந்து விட்டோம், அறிவியலிலே உயர்ந்து விட்டோம், சந்திராயனுக்கெல்லாம் ராக்கெட்டு விட்டு விட்டோம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இன்றைக்கும் கூட இரட்டை குவளை முறையை இந்த மண்ணிலே ஒழிக்க முடியவில்லை.
ரெண்டு பேரும் சாயா கடைக்கு போறான், ரெண்டு பேரும் சாயா சொல்றான், ரெண்டு பேரும் காசு கொடுக்கறான். இவனுக்கு ஒரு குவளை, அவனுக்கு ஒரு குவளை, இவனுக்கு ஒரு தட்டு, அவனுக்கு ஒரு தட்டு. ஏன் இந்த நிலை? ஒருவன் உயர்ந்தவன், இன்னொருவன் தாழ்ந்தவன் என்கின்ற நிலை இன்றைக்கும் தமிழகத்திலே இருக்கின்றது. அதுவும் முதல்வரின் தொகுதியிலேயே இருப்பதாக கடந்த மாதம் செய்தி வந்திருக்கிறது. முதல்வர், தமிழக முதல்வருடைய தொகுதி ஸ்ரீரங்கத்திலேயே, அவருக்கு தொகுதிக்கு உட்பட்ட கிராமத்திலேயே இரட்டை குவளை முறை இருக்கிறது என்று இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறது. அப்போ இரட்டை குவளை முறையை ஒழிக்க முடியவில்லை. பொது கிணத்திலே தண்ணீர் எடுப்பதற்கு இன்றைக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால் அப்புறம் என்ன சட்டம் போட்டு, என்ன திட்டம் போட்டு, என்ன செய்ய, இன்னும் செஞ்சாங்க? அரசியலிலே அதிகாரத்திலே இவர்கள் எல்லாம் வந்துவிட்டால் சாதி ஒளிந்துவிடும். யாரு? இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் எல்லாம் உயர்ந்த பதவிகளுக்கு வந்துவிட்டால் சாதி ஒளிந்துவிடும் என்று சொல்லி அவர்களை என்னண்டாங்க, குறிப்பிட்ட சதவீதம் இந்த தொகுதியை தனி தொகுதி என்று ஒதுக்கி அந்த தனி தொகுதியில் என்னண்டாங்க மக்களை நிற்க வைத்தார்கள். இந்த இடஒதுக்கீட்டின் மூலமாக பெரிய பதவிகளுக்கெல்லாம் வந்தார்கள். வந்த பிறகு சாதி ஒளிஞ்சா? ஒளியல. பாப்பாப்பட்டியும் கீரிப்பட்டியும் இன்றைக்கும் நாட்டார் மங்கலமும் இன்றைக்கும் தமிழகத்திலே தாழ்த்தப்பட்ட இனத்தைச் சேர்ந்த மக்கள் ஜெயித்தார்கள் என்பதற்காகவே அவர்களை என்ன செய்ய முடியல, போய் பதவியில உட்கார முடியல. மதுரைக்கு பக்கத்துல பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம் போன்ற பகுதிகளிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அந்த தொகுதியில நிக்க முடியும் என்று சொல்லி அதை தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஒதுக்குனதுக்காக இன்றைக்கு வரைக்கும் அந்த சேர்ல போய் உட்கார முடியல. எந்த சேர்ல? ஊராட்சி தலைவர் பதவியில போய் உட்கார முடியவில்லை. உடனே கலைச்சிடறான். தேர்தல் கமிஷனே தோத்து போய் என்னன்றுச்சு, எங்களால தேர்தல் நடத்த முடியல, பாப்பாப்பட்டியும் கீரிப்பட்டியும் உற்றுங்க என்று சொல்லி ஜனநாயகத்தின் வெட்கக்கேடு என்று சொல்லப்படக்கூடிய அளவுக்கு தாழ்த்தப்பட்ட மக்கள் அந்த ஜெயித்த காரணத்தினாலேயே அங்கே இருக்கின்ற உயர் சாதியினரால் புறக்கணிக்கப்பட்டு இன்றைக்கும் அந்த நாற்காலியிலே உட்கார முடியாமல் தவிர்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டுமா பார்க்கின்றோம். இது அரசியல் ரீதியான ஜெயிச்சு போனவனுக்குள்ள நிலைமை. அதிகார வர்க்கத்திலே படிச்சு உயர்ந்த இடத்துக்கு போனானே அவனுக்கு என்ன நிலைமை? ஒரு நீதிபதி, உத்தரப்பிரதேசத்திலே ஒரு நீதிபதி உயர்ந்த நீதிபதிக்கு அந்த உயர் நீதிமன்றத்தின் நீதிபதியாக போகின்றார். நீதிபதியாக போனவர் அந்த நீதிமன்றத்திலே இருந்து வேறு இடத்துக்கு மாற்றலாகி போகின்றார். வர்ற போன நீதிபதி யாரு? தாழ்த்தப்பட்ட நீதிபதி. வர்ற நீதிபதி யாரு? உயர் சாதியை சேர்ந்த நீதிபதி. என்னங்கிறாரு? அந்த சீட்டை கழுகி விட்ட அவலம் இந்த நாட்டில் நடந்துச்சு. உயர்ந்த பதவிக்கு கல்வியிலே உயர்ந்து விட்டால் அவர்களுக்கு என்ன வந்துரும்?
சாதி ஒளிஞ்சு போயிரும், தீண்டாம ஒளிஞ்சு போயிரும் என்று நினைத்தோமே, போச்சா? அது உயர்ந்த பதவிக்கு போனாலும் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாகவே ஆனாலும் என்னுடைய தாழ்த்தப்பட்ட சகோதரனை தாழ்த்தப்பட்டவனாகத்தான் பார்க்கிறது இந்த இந்திய சமூகம், இந்து சமூகம். அப்ப என்ன இதற்கு தீர்வு? பொதுக்குணத்திலே இன்றைக்கும் தண்ணீர் எடுக்க முடியவில்லை, ஆலயத்துக்குள்ளே இன்றைக்கும் நுழைய முடியவில்லை, சமபந்தியிலே உட்கார்ந்து சாப்பிட முடியவில்லை, வெற்றி பெற்று மக்களுடைய ஓட்டை பெற்று வெற்றி பெற்று உட்கார்ந்தால் கூட அந்த இடத்திற்கு போக முடியவில்லை. அப்ப இவ்வளவும் நடந்து கொண்டிருக்கிறது, இதற்கு தீர்வு என்ன? அப்ப 21ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகின்ற இந்த நிலையிலேயும் கூட இதுதான் நடக்குது. இப்ப சீட்டு வருது, துணை பிரதமராக இருந்த ஜெகஜீவன் ராமுக்கு கூட இதே அவலம் தான் நேர்ந்தது. இந்திய நாட்டினுடைய துணை பிரதமராக இருந்த ஜெகஜீவன் ராம் அவர்களுக்கு கூட இந்த காந்தி சிலையை திறந்து வச்சாருன்ட்டு காந்தி தீட்டுப்பட்டாருன்னு கழுவுனாங்களாம். அப்ப என்ன இங்கே நம்ம தீண்டாமையை ஒழிப்பதற்கு சட்டங்கள் போட்டும் திட்டங்கள் போட்டும் ஒன்னும் கிடைக்கல. சுதந்திரம் அடைந்து 50-60 ஆண்டுகளுக்கு பின்னாலும் கூட இங்கே என்ன நிலை? இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்களும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் இங்கே சிறுபான்மை மக்களும் அடக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஆனால் இதிலே இருந்து விடுதலையாவதற்கு தீர்வு ஒன்றை சொல்லி இருக்கிறார் தந்தை பெரியார். அந்த தீர்வை பற்றி இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய சகோதரர்கள், பகுத்தறிவு பேசக்கூடிய சகோதரர்கள், திராவிட இயக்கங்களுடைய சகோதரர்கள் தீண்டாமை இழிவுக்கு தீர்வாக தந்தை பெரியார் சொன்ன அந்த அருமருந்தை யாரு என்னங்கிறதுல கையிலே எடுப்பதில்லை. ஏன் இந்த நிலை? அப்ப இந்த அருமையான தீர்வு ஐயா பெரியார் அவர்கள் சொல்கின்றார். இதைவிட சிறந்த வார்த்தையிலே சொல்ல முடியாது. இந்த தீண்டாமை இழிவுக்கு தீர்வு ஒன்றே ஒன்றுதான், அது islam தான். அந்த மார்க்கத்திற்கு நீங்கள் கூட்டம் கூட்டமாக செல்ல வேண்டும். அப்படி கூட்டம் கூட்டமாக சென்றால் இந்த நாட்டிலே தீண்டாமை இழிவு ஒளிந்து இந்த நாட்டிலே தலித் மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு அணியிலே ஒன்றிணைந்து விட்டால் இந்த நாடு முஸ்லீம்களின் சர்வாதிகார தலைமையின் கீழ் வரும். தந்தை பெரியாருடைய ஆட்சி, தந்தை பெரியார் விரும்பிய இஸ்லாமிய ஆட்சி என்று சொன்னோமே, தந்தை பெரியார் விரும்பிய இஸ்லாமிய ஆட்சி இதுதான். 1936 தந்தை பெரியார் அவர்கள் சொல்கின்றார், இங்கே இருக்கின்ற 9 கோடி தலித் மக்களும் இங்கே இருக்கின்ற 6 கோடி முஸ்லீம் மக்களும் ஒன்றாக இணைந்தால் முஸ்லீம்களின் சர்வ அதிகார தலைமையின் கீழ்தான் இந்தியாவில் எந்த ஒரு ஆட்சியும் உருவாகும். அதுதான் இந்த தேச விடுதலைக்கும் கூட நல்லதுங்கிறார்.
எது நல்லதா? முஸ்லீம்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் கூட்டம் கூட்டமாக ஒன்றிணைந்து முஸ்லீம் சமூகமாக ஒரு சமூகமாக மாறிவிட்டால் இந்த நாட்டிலே சர்வ அதிகார தலைமையின் கீழ், முஸ்லீம்களின் சர்வ அதிகார தலைமையின் கீழ் தான் ஆட்சி நடைபெறும் என்கிறார். ஏன் பெரியார் இந்த ஆட்சியை விரும்புகிறாரு, இந்த இஸ்லாமிய ஆட்சியை விரும்புகிறாரு? கிலாபத்தை நாம் 1926 மறந்துவிட்ட பிறகு 1936 கிலாபத்தை தூண்டி பேசுகிறார் பெரியார். பெரியாரு கிலாபத் என்றால் இறை கட்டளையின்படி அமைந்த ஆட்சி, இறைவனுடைய சட்ட திட்டங்களின்படி அமைந்த ஆட்சி. இந்த ஆட்சியைத்தான் தந்தை பெரியார் அவர்கள் இஸ்லாமிய ஆட்சி என்று சொல்கின்றார். அந்த ஆட்சி வர வேண்டும் என்று விரும்புகின்றார். அந்த வர வேண்டும் என்பதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் சொல்கின்றார். 9 கோடி தலித்துகளும் 6 கோடி முஸ்லிம்களும், அந்த அன்னைக்கு கணக்கு. எப்போ? தந்தை பெரியார் அவர்கள் 1936 சொல்கின்ற கணக்கு. இந்த கணக்கிலே நீங்கள் ஒன்றிணைந்தால் இஸ்லாமிய ஆட்சி ஏற்படும்.